அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, பொங்கல் ஸ்பெஷல்ல பிடி Kolukattai, வெல்லம் போட்ட பிடி Kolukattai செய்ய போறோம். எப்படி செய்ய போறோங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். முதல்ல ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அதை நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சிருக்கேன். இப்போ இந்த Kolukattai செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு நான் பச்சரிசி மாவு பார்த்தீங்கன்னா வெளியே கடையில தான் வாங்கினேன். இந்த வாட்டி நான் வீட்டில் அரைச்ச மாவு காலி ஆயிடுச்சுன்றதுனால கடையில் வாங்கியிருக்கேன். ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இந்த கிண்ண அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கிண்ணத்தில் எடுக்கிறீங்களோ அதே கிண்ணத்து அளவுல தான் நீங்கள் வெல்லமும் எடுக்கணும். கிண்ணமோ இல்லை ஒரு கிளாஸோ ஒரு சின்ன பாத்திரமோ எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவுல தான் நீங்கள் வெல்லமும் எடுக்கணும். இப்போ இந்த மாவை நம்ம லைட்டாக சூடு பிடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஜலிச்சிட்டேன் இதை. இப்போ நம்ம வறுத்து மட்டும் எடுத்துக்கலாம். மாவு நல்லா சூடு ஏறிடுச்சு. கையில் பிடிச்சா சூடு பிடிக்கிற அளவுக்கு இருக்கு. இப்போ நம்ம இதை பாத்திரத்தை மாற்றிக்கலாம். Kolukattai செய்யறதுக்கு வெல்லம் பார்த்தீங்கன்னா நான் மாவு எடுத்தேன் இல்லையா ஒரு கிண்ணம், அந்த கிண்ணத்திலேயே அளவுக்கு ஒரு கிண்ணம் அளவுக்கு வெல்லம் வந்து நான் எடுத்திருக்கேன். இதுக்கு அளவு பார்த்தீங்கன்னா 1க்கு 1.5 கிண்ணம் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். 1.5 கிண்ணம் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இது பாகு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வெல்லம் இப்போ கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ வடிகட்டிடலாம். ஏன்னா அதில் ஒரே தூசு துரும்பெல்லாம் இருக்கும். நம்ம அதை வடிகட்டிடலாம். இப்போ நம்ம வெல்லத்தை ஃபில்டர் பண்ணிட்டோம். இப்போ மாவுல கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அதை கலக்கலாம். சூட்டோடையே கலக்கணும். நல்லா சூடாக இருக்கணும் தண்ணி. வெல்லம் தண்ணி ஆற வச்சுட்டுனா செஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு வராது. சூட்டு தன்மையிலே அந்த வெள்ளைப்பாகை வெள்ளை கரைச்சலை அதில் வந்து சேர்த்துக்கணும்.
பார்த்திங்கன்னா நல்லா இதை வந்து மிக்ஸ் ஆகுது. அடியிலேருந்து ஏன்னா சூடாக இருக்கும், நீங்கள் வெறும் கையிலலாம் கிண்டிடலாம்னு நினைக்காதீங்க. கரண்டி வச்சு மெல்ல பொறுமையாக அதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைக்கணும். இதை நல்லா கிண்டியாச்சு. என்ன இப்படி விழுவிழுன்ட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா நல்லா இறுகிரும். அதுக்குள்ளே நான் இதில் பொரிச்சு வச்சேன் இல்லையா, அந்த வெள்ளை எள்ளை இதில் வந்து சேர்த்துக்கிறேன். பொடிச்ச ஏலக்காய் 4-5 சேர்த்துக்கிறேன். அப்புறம் மெலீசா பார்த்தீங்களா, மெலீசா நறுக்குன தேங்காயை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சிலர் வந்து துருவியும் போடுவாங்க, துருவி நெய்யில் வதக்கி போடுவாங்க. நான் இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து நடுவில் நடுவில் அதை மென்று சாப்பிடும்போது அந்த கொழுக்கட்டையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் சேர்ப்பாங்க. அப்படியே இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். வாசமாக நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம Kolukattai பிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த நேரத்தில் நம்ம கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவி நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு நம்ம இப்போ Kolukattai பிடிக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு இப்படி கையை நம்மளோட கை விரலை இதில் இப்படி பதிக்கலாம். பார்த்தீங்களா? அதை மாதிரி எடுத்து ஒவ்வொன்றா பிடிச்சி நம்ம இதில் வச்சுக்கலாம். நம்ம கையோட விரல் வச்சு அழகாக விழுந்துருக்கு பாருங்க. இதை மாதிரியே எல்லாத்தையும் நம்ம உருட்டி பிடி கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம Kolukattai எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. நம்ம இதுலேயும் இன்னொரு தட்டுலையும் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் வைக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இட்லி சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். தண்ணி சுட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை அது உள்ள எடுத்து வச்சிடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து இதில் நம்ம வைக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், நல்லா வெந்துடும். அடுப்பில் 10 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். நம்ம ஒன்று மேலே ஒன்று அடுக்கக்கூடாது, அடுக்குனிங்கன்னா ஒட்டிக்கும் மாவு. அதனால் மேலோட்டமாக பார்த்து வைக்கணும். இப்போ இதை மூடிடுவோம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. நம்ம கொழுக்கட்டையை எடுத்துடணும், இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். Kolukattai நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் செஞ்ச மாதிரியே பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.